உலக வரலாற்றில் நாம பல விஷயங்களைப் பற்றி கேட்டிருக்கிறோம். ஆனால் சில விஷயங்கள் இருக்கின்றன. அது அனைவருக்கும் தெரிந்திருப்பதில்லை. அந்த மாதிரியான ஒன்று தான் annunaki பற்றிய உண்மை. annunaki யார்? அவர்கள் கடவுள்களா? அல்லது விண்வெளியில் இருந்து வந்த மற்றொரு உயிரினமா? இதற்கு பதில் தெரிந்து கொள்ள நாம பழைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். 6000 ஆண்டுகளுக்கு முன்னர் சுமேரியா என்ற நாகரிகம் இருந்தது. அங்கே தான் உலகத்தில் முதல் எழுத்து உருவாயிற்று. அந்த கல்வெட்டுகளில் தான் முதன்முறையாக annunaki என்ற பெயர் எழுந்தது. annunaki என்றால் விண்ணிலிருந்து பூமிக்கு வந்தவர்கள் என்று பொருள். அந்த காலத்தில் என்கி, என்லில், அனு, இன்னானா என்று பல பேர்கள் இருந்தன. அவர்கள் அனைவரும் annunaki குடும்பத்தினரே என்கிறார்கள். பழைய கதைகளின்படி சொன்னால், அவர்கள் பூமிக்கு வந்ததற்கு காரணம் தங்கம் தேடுவதற்காக. அவர்கள் மனிதர்களை உருவாக்கி அடிமைகளைப் போல வேலை செய்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இன்றும் சிலர் நம்புவது என்னவென்றால், annunaki இப்போதும் நம்ம உலகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அரசியல், பொருளாதாரம், அதிகாரம் ஆகிய அனைத்தையும் மறைமுகமாக கட்டுப்படுத்துகிறார்கள் என்று நம்பப்படுகிறது. இவை உண்மையா இல்லையா? அது ஒவ்வொருவரது எண்ணம் மற்றும் நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் இந்த annunaki சம்பந்தமான உண்மைகள் இதுவரை முழுமையாக வெளிவரவில்லை. இதில் இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்கின்றன. அடுத்த பகுதியில் சுமேரிய நாகரிகம், annunaki பற்றிய மேலும் தெளிவான விளக்கத்தை நாம பார்க்கப் போகிறோம். உங்களுக்கு என்ன எண்ணம்? annunaki உண்மையா இல்லையா? உங்கள் கருத்தை கூறுங்கள். இந்த தொடரில் மறைந்துள்ள உண்மைகள் தொடரும். அடுத்த பகுதிக்கு தயாரா? சொன்னீங்கன்னா நான் தயார்.